அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அகஜோதி யூடியூப் சேனலிருந்து ரமணன் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா கோபுரத்தை பார்த்தாவே தெரியும், திருவண்ணாமலைக்கு சென்றிருந்தோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலமுங்க. அப்பப்பா எப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம். அங்கேருந்து வர்றதுக்கே மனசு இல்லை, அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம். இங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய முருகர் கோயில், அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம். அதுதான் ஃப்ரண்ட்டில் போன உடனே பார்க்கலாம். அற்புதமான கோபுரத்தை பாருங்கள், கம்பீரமாக எழுந்த எழுந்து நிற்கிற கோபுரம். ரமண மகரிஷி வந்து பாதாள லிங்கத்தில் அங்கே மெடிடேஷன் பண்ண இடம், பாதாள லிங்கத்தில் மெடிடேஷன் பண்ண இடம், அதுக்கும் போயிருந்தோம். நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக ஒரு அனுபவங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயில் சுற்று வட்டாரத்தில் நந்தி பார்க்கலாம். ரொம்ப புனிதமான ஒரு ஸ்தலம். நினைத்தாலே முக்தின்னு சொன்னது வந்து அது உணர்ந்து சொன்ன ஒரு விஷயந்தான் இது. இது பார்த்தீங்கன்னா மயில், ரமண மகரிஷி ஆசிரமத்தில் இந்த மயிலை நாங்கள் பார்த்தோம். ரமண மகரிஷி ஆசிரமமும் போயிருந்தோம். அங்கே போய் கந்தாசிரமம் போயிருந்தோம். மேலே கந்தாசிரமம் போய் அதுக்கப்புறம் குகை விப்ராட்ச இந்த குகை, ரமண மகரிஷி தவம் பண்ண குகை போயிருந்தோம். ஐயோ அந்த ம மலைக்கு மேலே ஏறும் போது எப்பா பேரமைதி, அந்த சிவனுக்கு மேலே சிவன் மேலே ஏறுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு பேரமைதியான ஒரு நிலை. இதோ இப்போ பாதை போகுது பாருங்கள், இதுதான் அந்த பாதை, மலைக்கு மேலே போகிற பாதை. ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. என்னுடைய நண்பர் அவர் அற்புதமாக இருந்து பேரமைதி நிலை. ஒரு மனுஷனுக்கு பிரச்சனையே அவன் மனசு தாங்க. அந்த மனசு வந்து தெளிவான தெளிவாக இருந்ததுன்னா நல்வழிப்படுவான், நல்வழியில் நம்ம நடப்போம். அதே மனசு சீராக இல்லைன்னா அதில் பாதாள அதில் பாதாளத்துக்கு போயிடுவோம். நம்ம சமுதாயத்தில் வந்து தெருவில் போகிறோம், சாராய கடையும் இருக்குது, கோயிலும் இருக்குது, தெருவில் வந்து உணவு இல்லாமல் இருக்கவங்களும் இருக்காங்க. நம்ம சாராய கடைக்கு கவனம் கொடுக்குறவன் சாராய கடைக்கு போகிறான், கோயிலுக்கு போகிறவனு கோயிலுக்கு போவாங்க, பசியோடு இருக்கவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம எண்ணங்களும் அதே மாதிரி தான். மனதில் வந்து நல்ல எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் வந்து தான் செய்யும். ஆனால் நம்ம எதுக்கு கவனம் கொடுக்குறோம் அதுதான் முக்கியம். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு மலைக்கு மேலே போய் உட்காரும் போது எந்த ஒரு எதை பற்றியுமே கவலை கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பேரமைதி நிலை. அந்த நிலையெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. தயவு செஞ்சு திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா ரமணா ரமணாசிரமம் போயிட்டு அங்கேருந்து மேலே நமச்சிவ குகை நமச்சிவாய கோயில் இருக்குது. அந்த மலைக்கு மேலே ஏ ஏறி பாருங்கள், அப்பேற்பட்ட ஒரு அற்புதம். கந்தாசிரமம் போங்க. அங்கே மலைக்கு மேலே நீங்கள் ஏறும் போது உங்களுக்குள்ள ஒரு அமைதி நிலவும் பாருங்கள். ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸே ஒரு த இதுவரையும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்துருக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மேலேருந்து அந்த கோயில் நமசிவாய, கீழே ஈஸ்வரன் கோயில், மலை மேலேருந்து பார்க்கும்போது அப்படி ஒரு வியூ சூப்பராக இருந்தது. இதை போகிறோம் பாருங்கள், இதுதான் வந்து கந்தாசிரமம். உள்ளே போகிறோம். இங்கே போய் அமைதியாக தியானம் பண்ணிவிட்டு அப்பேற்பட்ட ஒரு பேரமைதிய நிலை. ரமணர் வந்து இங்கே தான் இருப்பார்.
அடிக்கடி. அதே மாதிரி ரமணருடைய அம்மாவுக்கும் வந்து முக்தி கொடுத்துட்டார் ரமணர். அந்த அறையும் நம்ம இங்கே பார்க்கலாம். அதான் போயிட்டு கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம். திருவண்ணாமலைக்கு இப்போ போ போகணுன்னு விருப்பம் உள்ளவங்க அங்கே போய் தங்குங்க. ஒரு நாள் தங்கிட்டு பொறுமையாக ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு இதெல்லாம் போய் பார்த்துட்டு எப்படி உங்களுக்குள்ளே எப்பேற்பட்ட ஒரு மன வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, ரொம்ப வந்து டென்ஷனாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எங்கேயும் போகாதீங்க, கிளம்பி இங்கே வந்துடுங்க. அற்புதமான ஒரு ஸ்தலம். ம் பேர்பட்ட அதாவது சார் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரே சொல்லுவார், பூலோகத்தின் கைலாயம் வந்து திருவண்ணாமலை. அப்பேற்பட்ட ஒரு எனர்ஜி சோர்ஸுங்க அது. அதை வந்து உணர்ந்தவங்க மட்டும்தான் அது தெரியும். அதனால் வாய்ப்பு கிடைத்தால் திருவண்ணாமலைக்கு போங்க. அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ணி கிரிவலம் போங்க. கிரிவலம் போகிறவங்க போகிறாங்க போங்க. ரமண மகர்ஷி ஆசிரமம் போய் மறக்காமல் மலை ஏறுங்க. அந்த மலை மேலே போய் குகையை பாருங்கள். அங்கே போய் தவம் பண்ணுங்கள். சித்தர்கள் மகான்கள் தியானம் செய்த மலை அது. மூலிகை காற்றுக்கும் அங்கே சித்தர்கள் நடமாடிக்கொண்டிருக்கும் மலை அது. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மலை. அந்த வியூ பாருங்கள், மேலே இருந்து அந்த கோயில் தெரியுது பாருங்கள். நான் மேலே தவம் பண்ணும்போது கீழே கோயிலில் அந்த சவுண்டு ஓம் நமச்சிவாய சவுண்டு மேலே வரையும் கேட்குது. அந்த மலைக்கு மேலே வரையும் அந்த ஓம் நமச்சிவாய சவுண்டு கேட்குது. தவம் பண்ணும்போது என் காதுக்கு கேட்குது. மயில், ரமண மகர்ஷி ஆசிரமத்தில் மயிலை பார்த்தோம். ரொம்ப அற்புதமான முருகனை, மயிலை பார்த்தா முருகனை பார்த்ததுக்கு சமம், புரியுதுங்களா? அது ரொம்ப அற்புதமாக இருந்து வெள்ளை மயில், மயில்கள் வந்து பார்த்தது. அதனால் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு கிடைச்சா வாழ்க்கையில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.